என்னையா என்னது குட்டி பலூன் வேணா பெரிய பலூன் வேணுமா? அக்கா வச்சுருக்கிற மாதிரி பலூனு தான் உடஞ்சாலும் அடிக்கடி வாங்கிக்கிறலாம். அந்த சைஸில் வாங்கி தரவா? அக்கா வச்சுருக்கிற பலூனு நல்லா தானே இருக்குது. ஆ, பெரிய பலூன் தான் வேணுமா? உடைக்காம வச்சுக்கிருவியா? எப்படி வச்சுக்கிருவ? பத்திரமாவா? அப்போ சொல்லு, பத்திரமா வச்சுக்குவேன்னு. ஆ, இந்த
அந்த அண்ணன் தான் சாக்லேட் சைக்கிள்.
ஆ இடியப்பம் இடியப்பம் சொன்னானா? சரி, இந்த ஒரு பலூன் இருக்கே, இதை வச்சுக்குவேன். பெரிய பலூன் தான் வேணுமா? சந்தோஷம், நீ சொல்லு, எந்த பலூன் நல்லாயிருக்கும்?
இங்க விழுந்தா இருக்கும்,
இது பெரிய பலூன் ஏன் வாங்கக்கூடாது?
உடஞ்சிரும்.
உடஞ்சிச்சின்னா காசு ரொம்ப வேஸ்ட் ஆயிரும். என்ன
அம்மா, நான் பட்டெல்லாம் வச்சுட்டேன்.
என்னம்மா பத்திரமா வச்சுக்கிறியா தங்கம்?
பட்டெல்லாம்.
சரி சந்தோஷினி, தம்பிக்கு ஒரு பெரிய பலூன் வாங்கி கொடுத்துரு பத்து ரூபாய்க்கு.
ம்
ஆ, பத்து ரூபா மிச்ச காசு வாங்கிட்டு வந்துடு. இருபது ரூபா இருக்குது. ஒரு பலூன் வாங்கிட்டு மிச்ச காசு வாங்கிட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க. இந்த பலூனு பிஞ்சிருச்சு. அவங்க வர்றதுக்குள்ளே இதையும் ஊதி வச்சு பார்க்கலாம். வந்துட்டாங்க. இந்த இந்த பலூன் வேணான்னு சொன்னால் அழகாக ஊதுது பாரு. வாங்கி கொடுத்துட்டியா? ஊதிக்கிட்டே வராங்களே. மிச்ச காசு எவ்வளோ?
அம்மா, அம்மா, நான் ஊட்டேன்.
நீ ஊதிட்டியாடி? ஆ
அக்கா ஓர காணோம். அக்கா வாட்டு. அம்மா, நான் பாச்சு.
ஆ
அக்கா ஆட்டு.
ஆ நீ ப நீ பாஸு, அக்கா அவுட்டா?
ம்
ஆ, நல்லா சொல்கிறானே. நீ எவ்வளோ கொண்டு போன கடைக்கு போகையில்?
காணோம், நான் பாரு காணோம்.
கடைக்கு போகையில் எவ்வளோ கொண்டு போன?
அம்மா, அத்தை.
ஆ, நீ சொல்லு, நீ சொல்லு, கடைக்கு போகையில் எவ்வளோ கொண்டு போனீங்க ரெண்டு பேரும்? ஆ, சொல்ல தெரியலையா?
அம்மா, அத்தை.
ஆ சரி, ரைட்டு. நீ சொல்லுமா, எவ்வளோ கொண்டு போன?
அம்மா, ஆட்டு ஆட்டு.
இருபது ரூபா கொண்டு போனேன். பலூன் எவ்வளோ? பலூன் சொல்ல தெரியலையா? பத்து ரூபா. மிச்ச காசு எவ்வளோ கொண்டு வந்திருக்க?
அம்மா பான், அம்மா பாண்டு தாடா தன்னு பாக்கி.
டென்னு டென் ருபீஸா?
ஆமா.
ஆ, இங்கிலீஷு இங்கிலீஷ் மீடியமா நீ? அதான் தமிழ் தெரில. எல்லாமே இங்கிலீஷில் கேட்கணுமோ? ஆ, அப்போ தான் பதில் சொல்லுவியா? சரி, நல்ல பிள்ளை. சரி தாங்க டென் ருபீஸ்.
அக்கா அச்சு
இரு, இந்த கையில் தான். ம், லெஃப்டில் வாங்கக்கூடாது காசை, ரைட்டில் தான் வாங்கணும். காசு என்னம்மா செய்யணும்?
பத்து.
ஆ, காசு என்ன பண்ணணும்? ரெட்டு ஒரு பக்கம், எல்லோ ஒரு பக்கம், ஆரஞ்சு ஒரு பக்கம். நான் ஆரஞ்சு உடைக்காம வச்சுக்கோ கவி.
அம்மா அங்கே பாருங்க.
ஏன் சூரியனு பார்க்காத, சூரியனை ஸ்ட்ரைட்டாக பார்க்கக்கூடாது யாருமே, கண்ணு கட்டுறோம். பத்திரமா வச்சுக்கிறோங்க. பாய் பாய் சொல்லுங்க ரெண்டு பேரும்.
பாய்
அப்படி சொல்லணும்.
பாய்.